ஹோமங்கள் பரிகாரங்கள் செய்வதால் தோஷங்களை குறைக்க முடியுமா?
அதாவது பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டாக்டர் ஆப்தமாலஜிஸ்ட் இருக்காரு, கண் மருத்துவர். நீங்க கண்ணில் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி அவர்கிட்ட போறீங்க. அவர் உங்கள் கண்ணை பரிசோதனை செய்து அவர் சொல்கிறார், இந்த இந்த பிரச்சனை இருக்கு, இந்தந்த ஆபரேஷன் செய்யணும், மாத்திரை கொடுக்கணும். பரிகாரங்களுமே அப்படிதான், லட்சக்கணக்கான பரிகாரங்கள் இருக்கு. அவரவர் ஜாதகத்தில் அவரவருக்கு எந்த அளவில் எந்தெந்த தோஷம் இருக்கிறது, அது எந்த நேரத்தில் வெளிப்படுகிறது, எல்லாத்தையும் வச்சுதான் சரியான பரிகாரத்தை பரிசீலிக்க முடியும். பரிகாரத்தில் ஹோமம் செய்வது மூலியமாக கண்டிப்பாக தோஷங்களை நிவர்த்தி செய்ய முடியும். ஹோம திரவியம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஹோமத்தில் சொல்லக்கூடிய மந்திரங்கள், அதற்கு அவ்வளவு சக்தி உண்டு. மந்திரங்களுக்கு அவ்வளவு சக்தி உண்டா என்ற கேள்வி பல பேர் எழுப்புகிறார்கள். வெறுமன வாயில வந்து ஒரு ஐயர் இருக்காரு, அவர் மந்திரம் சொல்லிட்டு போயிட்டாரு, அதனால எல்லாம் மாறிடுமான்னு கேட்கிறாங்க. அதற்கு ஒரு பிரத்யட்சமான ஒரு உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, பிள்ளையார் கோவில்ல பூஜை செய்யக்கூடிய ஐயர் தட்டுல ஒரு நாளைக்கு முந்நூறுல இருந்து ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறார். அவருடைய முகத்தையும் அவருடைய உருவத்தையும் நீங்க பாருங்க, தெளிவா ஒரு இத்தாலியன் மார்பிள் டைல்ஸ் மாதிரி இருப்பார். ஒரு சாராய கடை அதிபரை பாருங்க, நாற்பது கடைக்கு ஓனர், ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். முகத்தை பாருங்க. பல பேர் விகாரத்துடன் இருக்கிறார்கள், அடுத்தவர் குடியை கெடுத்து வாழ்கிறார்கள். இதற்கு தான் வித்தியாசம், இதுதான் வித்தியாசம். மனிதனுடைய வாழ்க்கையில மட்டுமல்ல, பிரபஞ்சத்திலேயே ஒளி லைட் வரத்துக்கு முன்னாடி சவுண்டு தான் வந்தது. இதுதான் சாட்சி. இந்த சப்தம், இந்த சப்தத்துக்கு அவ்வளவு வலிமை உண்டு. அதனாலதான் கோவில்ல பணிபுரிகிறவங்களா இருக்கட்டும், நல்ல காரியங்களை, நல்ல வேதங்களை, நல்ல மந்திரங்களை ஓதுபவர்களா இருக்கட்டும், அவருடைய முகத்துல மிகப்பெரிய தேஜஸ் வர்றதை நீங்க பார்க்க முடியுது. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா அவர்கள் சொல்லக்கூடிய சப்தத்துடைய வலிமை தான். ஒரு கோவில்ல ஒரு கர்ப்ப கிரகத்துல ஒரு சுவாமியை நிறுவனம் செய்யணும் அப்படின்னா இருபத்தி எட்டு நாள் குறைந்தபட்சம் ஹோம திரவியங்கள் செய்தாக வேண்டும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது. கோவிலுக்கு ஏன் போறோம் நம்ம? வீட்லயே சாமி படம் இருக்கு, வீட்லயே இருக்கலாமே, எது எதுக்கு போறோம் கோவில்ல? கர்ப்பகிரகத்துல சாமிக்கு அடியில பத்து அடிக்கு மஞ்சள், அரக்கு, துளசி இதையெல்லாம் வச்சுதான் அந்த கர்ப்ப கிரகத்துல சுவாமியை பிரதிஷ்டை பண்றாங்க. இதெல்லாம் ஏன் வைக்கிறாங்க? இதற்கெல்லாம் பாசிட்டிவ் வைப் இருக்கு. யூடியூப்லயே நீங்க பாக்குறீங்க, துளசி வைக்கும் போது அங்க சில கெட்ட சக்திகள் வர முடியாம இருக்கு. இதெல்லாம் நேர்ல பிராக்டிக்கலா சயின்ஸா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இருக்கக்கூடியதுனாலதான் ஹோம திரவியங்கள் பூஜைகள் செய்யும் பொழுது, சரியான பரிகாரங்களை செய்யும் பொழுது தோஷங்கள் நிறைவேறுகிறது, தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறது. ஒரு பல பேருடைய வாழ்க்கையில சம்பந்தமே இல்லாத நிகழ்வுகள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது நல்லதாக இருக்கட்டும், கெட்டதாக இருக்கட்டும். இதற்கெல்லாம் என்ன காரணம்? சயின்ஸ், லாஜிக்கு. லாஜிக்ல புலப்படாத விஷயம்தான் கடவுள். லாஜிக்கு அப்பாற்பட்டதுதான் கடவுள். லாஜிக்கோட தாத்தா கடவுள். நீங்க லாஜிக்க கடவுளை வந்து லாஜிக்கா நீங்க பார்க்க முடியாது. லாஜிக்கு பியாண்டு தான். ஒரு கர்ப்பவதியானவள் ஒரு ஏதோ ஒரு விஷயம் சாப்பிட்றாங்க, எட்டாவது மாசம் நல்ல பிரியாணி எல்லாம் சாப்பிட்றாங்க. இந்த குழந்தைக்கு சின்ன பிரெட் துண்டு கொடுத்தா கூட அது செத்து போயிடும் வந்து. ஆனா கர்ப்பவதியாக சாப்பிட்ற பிரியாணி எந்த ஃபார்மேட்ல எந்த அளவுல அந்த குழந்தைக்கு போறது, இதை ஒரு நிமிஷம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஒரு சின்ன பிரெட் துண்டை சாப்பிட்டா இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய மெல்லிசா இருக்கக்கூடிய ஒரு சிசு கர்ப்பவதி சாப்பிடக்கூடிய பிரியாணி எதுவா ஜீரணிச்சு அந்த குழந்தைக்கு எந்த வகையில உணவா போறது, எந்த அளவுல போறது, இது யார் தீர்மானிக்கிறது? உள்ள ஒருத்தர் உட்காந்து அளந்து ஃபார்மேட் பண்ணி அனுப்புறாரு. இந்த கடவுளை நம்மளெல்லாம் வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. ஆக பெரியவர்கள், நமக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான வருஷம் வாழ்ந்த மகான்கள், சித்தர்கள் பிறந்த இந்த பூமியில அவர்கள் சொன்ன வழிமுறையை புரிந்து கொள்ள வேண்டும். அட்லீஸ்ட் புரிஞ்சுக்க முடியலன்னா அவர் சொன்ன வழியில் நடக்க வேண்டும். ஆக பூஜைகள், ஹோமங்கள் மூலியமாக கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்.
நோய்கள் தீர எந்த கடவுளை வழிபட வேண்டும்?
ரொம்ப தேவையான கேள்வி. நோய்கள் பரவுவதற்கு காரணமும் இதற்குள்ள ஆராயப்பட வேண்டும். என்னன்னா, பின்காலத்துல நோ பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு நோய்கள் இல்லை. அதற்கு முக்கிய காரணம் உணவு முறை, உடல் பயிற்சி. எல்லாத்தையோட ரொம்ப முக்கியம், நான் இப்ப சொன்ன அதிர்ச்சி தரக்கூடிய தகவலாக இருக்கும், நோய்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக வருவதற்கு ஒரே காரணம் two wheeler, four wheeler, bus, flight. அப்ப அந்த காலத்துல எடுத்தீங்கன்னா எல்லாமே நடந்து போவாங்க. நடை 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 நடந்து போவாங்க. அப்ப உடம்பு தன்னறியாத எக்ஸசைஸ்ன்னு ஜிம்முக்கு போய் இன்னைக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து பண்றது இல்லை. சாதாரணமா போய் வர இடத்துக்கே அந்த நடந்து போய் அந்த பஸ்ஸுக்கு உண்டான காசையும் மிச்சம் பண்ணி போனாங்க. அதனால உடம்பு வந்து அப்படி இருந்தது. இந்த காலத்துல ஒரு பதினஞ்சு வயசு இருபது வயசு பையனுக்கு உடம்புல ஏகப்பட்ட வியாதி இருக்கு. இதற்கு என்ன காரணம்? முதல்ல ஜாதகங்கள் மட்டுமே காரணம் அல்ல, உணவு பழக்க வழக்கங்கள், இன்றைய வாழ்க்கை நடைமுறையும் காரணம். நோய்கள் தீர்வதற்கான வழி என்ன, தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நோய்கள் தீர்க்கக்கூடிய ஒரே தெய்வம் தன்வந்தரி பகவான். இந்த தன்வந்தரி பகவானை வழிபட வேண்டும் தட்சிணாமூர்த்தி சுவாமியுடைய துணையுடன். எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னாலும் நமக்கு துணை என்பது வேண்டும். ஒரு பிரைம் மினிஸ்டரை பார்க்கணும்னா செக்ரட்டரியை பார்க்கணும். அப்படி எந்த ஒரு விஷயத்துக்கும் துணை இல்லாமல் செய்ய முடியாது. வாழ்க்கையை நடத்தணும்னா வாழ்க்கை துணை வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த துணையானது இந்த தட்சிணாமூர்த்தி சுவாமியுடைய துணை துணையுடைய இந்த குரு பகவானுடைய துணையுடன் இந்த தன்வந்திரி சுவாமியை வழிபட வேண்டும். வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து ஒரு நாள் ஆஃப் பண்ணிடுங்க உங்க செல்ஸை. அது அதோடைய ரீஜெனரேஷன் ப்ராசஸை அது மேற்கொள்ள வேண்டும்.
தன்வந்திரியை வழிபட்டு வியாழக்கிழமை தோறும் விரதம் விரதம் இருந்து ஒரு பொழுது மட்டும் சாப்பிடணும். ஒரு பொழுது கம்ப்ளீட்டா விட்டுறணும். ஒன்னும் ஒன்றும் ஆகாது. அல்சர் வரும், அப்படி வரும். அந்த காலத்துல சுத்தமாவே பட்டினியாவே இருந்தான். அவனுக்கெல்லாம் அல்சர்லாம் வந்திருக்கணுமே, எதுவுமே வரலையே. அப்ப என்ன, மேல மேல நம்ம போட்டு டம்ப் பண்ணவே அல்சருக்கும் மேல வேற எது வேணா வரும். அதனால தன்வந்திரி பகவானை வழிபட வேண்டும். அதே மாதிரி சத்யநாராயண சுவாமிக்கு பௌர்ணமி தோறும் பூஜை செய்யும் பொழுது மிகப்பெரிய வியாதிகளையும் கடக்க முடியும். இதுதான் உண்மை. இதோட கூட சேர்ந்து கொஞ்சம் நீங்க ஒரு நாளைக்கு முப்பதுல இருந்து நாற்பது நிமிடம் மெது மெதுவா நடப்பீங்களோ வேகமா நடப்பீங்களோ, முதல்ல நம்ம ரோட்ல நடக்க முடியலையே, வண்டியிலையும் போக முடியல, மேல பறக்க தான் முடியுது. இதற்கெல்லாம் ஒரு வழி பண்ணணும். இப்ப நீங்க பீச்சுக்கு போய் நடப்பீங்களோ இல்ல கடற்கரை தண்ணிக்குள்ள போய் நடப்பீங்களோ, எங்கேயோ ஒரு இடத்துல நடந்தே தீர வேண்டும். இன்ஃபேக்ட் மணல்ல நடக்கிறது அவ்வளவு நல்லது. அந்த மாதிரி உடற்பயிற்சி செய்யும் பொழுது நோயே வராது. வந்தபின் தடுக்க இந்த பகவானை பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும்.
மனித ஆத்மாவின் நோக்கம் என்ன?
ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி. மனித ஆத்மாவுடைய நோக்கம் என்ன? மோட்சம், மறுபடி பிறவாமை. பிறவாமை என்கின்ற வரமே ஒவ்வொரு ஆன்மாவுடைய நோக்கம், உயரிய நோக்கம். ஆனா இன்னைக்கு நம்ம இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல எங்கோ சென்று விட்டோம். கேலி செய்கிறோம், கடவுளே இல்லைன்னு சொல்றோம். அதாவது மகா குருக்களை பார்த்து, பெரிய பெரிய பெரியவர்கள் மகான்களை பார்த்து கிண்டல் செய்கிறார்கள். அந்த அளவிற்கு நமக்கு மமதையும் ஒரு ஈகோ, ஒரு என்ன சொல்றது இக்னரன்ஸ், முட்டாள்தனம் என்பது வளர்ந்து இருக்கிறது. அதாவது மனித இனத்துடைய முக்கிய தேவை என்னதான், தன் ஆத்மாவை உணர்ந்து கடவுளை அடைவது. அதனால தான் எந்த ஊர்ல நீங்க உலகத்து முழுக்க நீங்க எடுத்தாலும் மனித ஆத்மாவின் நோ உயரிய நோக்கம் என்னன்னு கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னா, இந்த உலகத்துல ஒட்டுமொத்த உலகத்துல இந்தியாவில் இருக்கும்படியான ஸ்பிரிச்சுவாலிட்டி, இந்த அளவிலான ஆன்மீகம், கோவில்கள் எங்கே இருக்கு? இல்லை. தமிழகத்துல இருக்கக்கூடிய அளவுக்கு நம்பர் ஆஃப் டெம்பிள்ஸ் உலகத்துல இல்லை. தமிழகத்துல இருக்கக்கூடிய அளவுக்கு நம் ஆன்மீகம் என்பது உலகத்துல இல்லை. ஏன் சார் இந்த தமிழகத்துல மட்டும் இவ்வளவு கோவில்கள், இவ்வளவு பிரார்த்தனைகள், இத்தனை ஆன்மீகம் ஏன்? அந்த கேள்விக்கு விடை உங்களுக்கு தெரியுமானா நான் சொல்வது புரியும். அதாவது இங்கே உள்ள ராஜாக்கள் சோழர்களாக இருக்கட்டும், சேரபாண்டியனாக இருக்கட்டும், எல்லோருமே தன்னுடைய மொத்த சம்பாத்தியமும் மொத்த முதலீடையும் கோவில்ல போட்டாங்க, கோவில் கட்டுறதுல போட்டாங்க. தன்னுடைய கலை, எஃபர்ட், ஆர்வம் எல்லாத்தையும் அதுல போட்டாங்க. அவர்கள் எல்லாம் முட்டாள்களா? நம்முடைய முந்தைய தமிழர்கள், ஒரு பண்டைய தமிழர்கள் இருந்து ஆர்ட்ஸ் கலையாக இருக்கட்டும், சயின்ஸ் விஞ்ஞானமாக இருக்கட்டும், டெக்னாலஜி தொழில்நுட்பமாக இருக்கட்டும், இன்னைக்கு கூட கீழடியில் ஆராய்ச்சி பண்ணும்போது பிரமிச்சு போறாங்க.
தஞ்சாவூர்ல இருந்து குகை திருச்சி வரைக்கும் போட்டது அடியில வந்து எப்படி சார் போட்டாங்க அந்த காலத்துல? எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டுமே இல்லையே, பிரமிச்சு போறாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன? அவருடைய நுண் அறிவு. இந்த பிரகதீஸ்வரர் கோவில் மேல இருக்கக்கூடிய அந்த இருநூறு டன் கோபுரத்தை எப்படி சார் அங்க மேல ஏத்துறாங்க? யானையை வச்சு ஏத்துறாங்களா? எப்படி அதை பண்ணாங்க? அப்ப அந்த இன்னும் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு தமிழன் வந்து ஒரு டேமை கட்டியிருக்கான், ஒரு கோவிலை கட்டியிருக்கான், ஒரு குளத்தை கட்டியிருக்கான். குளம் என்ன டெக்னாலஜின்னு தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு குளத்தை கட்டினார்கள். எதற்காக கட்டினார்கள்? அந்த கோவில் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊருக்கு தண்ணி கொடுக்கிறது அந்த குளம் தான். அந்த குளத்துல தண்ணி ஊற ஊற மழையில அந்த தண்ணி கீழே அடியில படிஞ்சு எப்பவும் வற்றாத பூமியாக இருக்கும். இந்த டெக்னாலஜி இப்ப உள்ள அறிவு சயின்ஸ் பெரிய பெரிய சயின்டிஸ்ட் கூட கண்டுபிடிக்கல. சாதாரண ஒரு கொல்லன் எப்பேற்பட்ட சிலையை உருவாக்கினான், எப்பேற்பட்ட மண்டபங்களை உருவாக்கினான். இப்ப இருக்கிற அளவுக்கு பாப்புலேஷன் இருந்ததா? இல்ல. குறைந்தபட்ச வேலையாட்களை கொண்டு மிகப்பெரிய அவுட்கம்மை கொண்டு வந்தாங்க அப்ப அந்த காலத்துல. அப்ப ஏன் இவ்வளவு ஆன்மீகம் இங்க யோசிச்சு பாத்தீங்களா? அப்ப நம்ம ராஜாலாம் அந்த காலத்து ராஜாக்கள் என்ன பண்ணிருக்கலாம், ஒரு டாஸ்மாக திறந்து ஃபுல்லா ஊத்தி கொடுத்துருந்தாங்கன்னா நல்ல வியாபாரம் இருக்கும், அருமையா காசு பார்த்துருக்கலாமே, இன்னும் பணம் இருபது மடங்கு ஐம்பது மடங்கு பணம் வந்திருக்குமே. அதை விட்டுட்டு கோவிலை ஏன் கட்டினாங்க? கோவிலை கட்டுறதுக்கான காரணம் என்ன? அவர்களுக்கு தெரியும், இந்த பூமியில பிறந்தால் இந்த பூமியில பிறந்தால் உயரிய நோக்கம் என்னன்னா மோட்சம், மறுபடி பிறவாமை. அந்த வரத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றால் இங்கே ஆன்மீகம் பரவ வேண்டும். அதற்காக எங்கே பார்த்தாலும் திருச்சியிலேருந்து தஞ்சாவூருக்குள்ள எண்பது கோவில்கள், ஒவ்வொரு கோவிலும் ஒன்றரை கிலோமீட்டர் டயாமீட்டர்ல கட்டியிருக்காங்க, இருபத்தி அஞ்சு அடி மதில் சுவர்ல கட்டியிருக்காங்க. அற்புதமான கோவில்கள். வெள்ளைக்காரன் அசந்து போறான், நம்ம ஊருக்காரன் ஒண்ணுமே தெரியலேங்கிறான். ஸோ இந்த மாதிரியான அமைப்புல இருக்கு. இதுதான் வந்து இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆன்மீகம். ஆன்மாவின் உயரிய நோக்கம் உலகத்துக்கே சொன்னது யாரு? தமிழன். அடுத்து மறுபடி பிறவாமல் இருப்பதுதான் ஒவ்வொரு ஆன்மாவுடைய நோக்கமாக இருக்க வேண்டும்.